அட பாவி!
சாப்பிட்டுங்களா?
சாப்பிட்டுங்களா?
என்னோட பொண்டாட்டி அது. அது எங்க மம்மி.
கேடி என்ன?
கேடி என்ன?
சாப்பிட்டாச்சியா அன்னைக்கு?
சாப்பிட்டாச்சியா அன்னைக்கு?
சாம்பார் சாதம், காலிஃப்ளவர் பக்கோடா.
சாம்பார் சாதம்,
மம்மி
யமுனா.
மம்மி
நீ பேசு.
நீ பேசு.
யமுனா வந்தா போல இருக்கு. யமுனா வணக்கம்.
பேசல முட்டாப்பல. யமுனா சிஸ்டர் வணக்கம்.
யமுனா சிஸ்டர் வணக்கம்.
நீ மீட்டு போடு. ஹாய் கேடி ப்ரோ வணக்கம் அப்படின்றாங்க. யார் மம்மி அது? அண்ணா. அச்சோச்சோ, அண்ணாவை மறந்துட்டியா? இல்ல யமுனா என்னல நம்ம ஸ்ரீ அண்ணா, ஸ்ரீதர் அண்ணா, உலக புகழ் பெற்ற அண்ணா, நம்ம அண்ணா. கருப்பு நிறம் தங்கம் தான் எங்க அண்ணன் தான் அப்படின்னு பாட்டெல்லாம் படிச்சுப்புட்டு யாருன்னு கேட்டுப்புட்ட. நம்ம குட்டி பாப்பா நல்லா படிக்கும், ஆளை காணோன்னு. கேடி இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு மதியம் வந்திருக்கும், நேரம் ரெண்டு மணி இருக்கும்ல. ஸ்ரீ ஆ மறந்துட்டியே யமுனா. யமுனா மேல வரியா? அந்த புள்ள பசிக்கோரு புள்ள. நம்ம அழகுபட்ட சிறிய மறந்துட்டியா?
நம்ம அழகுபட்ட சிறிய
யமுனா மேல வந்தா கீழ கழுவி கழுவி ஊத்துவேன்.
பாவல அந்த பொண்ணு. சாரி அண்ணா, இப்படி நீ மறக்கலாமா என்னவா இருந்தாலும்? ஆ? அவன் அழுவான்ல.
அழுவல்ல.
அண்ணாவே ரொம்ப நாள் கழிச்சு டயர்ட்ல வந்திருக்கேன். நீயே மறந்துட்டானா? எங்க மம்மி மறக்குமா?
கருப்பு நிறம் தங்கண்டா எங்க அண்ணா. எங்க அண்ணே சிவப்பு அந்த அண்ணே, கருப்பு கிடையாது. கலரா முக்கியம், பாசம் தானே முக்கியம்.
முக்கியம்.
கருப்புனா கருப்பு கலர் பேண்டு தான் வாங்கி அடிக்கணும்.
சாப்பிட்டியா யமுனா? எப்படி இருக்கு உடம்புக்கு? பரவாயில்லையா? வாந்தி எல்லாம் நின்றுச்சா? ஹாஸ்பிட்டல் போனியா? Miss you miss you.
என்னாச்சு யமுனாவுக்கு? Miss you, Yamuna.
யமுனாவுக்கு குட்டி பாப்பா வரப்போகுது.
நீ வரியா? இரு வா, உன்னை கழுவி கழுவி ஊத்தேன் வா.
அருண் யமுனா, நான் சிறிதர் தெரியலையா?
யமுனா, நான் சிறிது
சொல்லிட்டீங்க. இது வீட்டுல
சொல்லிட்டீங்க. இது வீட்டு
கரப்புறா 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 கரப்புறா. அது ஏன் அப்படி ரெண்டு பேர் பேசுனா எக்கோ அடிக்குதுன்னு தெரியல. அப்புறம் எப்படி ரெண்டு பேர் பேசுறது? ரெண்டு பேர் பேசுறது தானே நம்ம டூகெதர் live போடுறோம். அருண் அருண் அண்ணா அப்படின்றாங்க யமுனா. கேடி இருக்கீங்களா? நான் வரட்டுமா? வாங்க வாங்க. நம்ம அட பக்கி இப்ப வா யமுனா. இப்ப நம்ம கார்த்தி வந்திருக்கிறாங்க. வாங்க கார்த்தி.
வாங்க பாண்டியம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன் கார்த்தி. நீங்க? பசங்களாம் எப்படி?
இப்ப எக்கோ வருதா பாருங்க.
எக்கோ வரலையே ஏன் அப்புறம் அவனுக்கு மட்டும் எக்கோ வருது அப்படி?
நான் பெங்களூர்ல இருந்து பேசுறேன்ல, அதனால எக்கோ வராது.
நான் உண்மையிலேயே சிரிச்சுட்டேன். அப்புறம் அவர் என்ன என் பக்கத்துல இருந்தா பேசுறாரு.